உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த நான்கு மாதங்களில், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் இருக்கக்கூடிய கடைசி இந்த நான்கு மாதங்கள் உங்களுக்கு வருட கோள்களாகப்பட்ட குரு சனி பகவான் பிளஸ் ராகு கேதுக்களினுடைய அமைவுகளால் கிடைக்கக்கூடிய நற்பலன்களும் அற்புதமான மாற்றங்களும் திடீர் யோகா அமைப்புகள் தரக்கூடிய இடத்துல சில கிரக அமைவுகள் இருக்கு. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும், உங்களுடைய அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அடி எடுத்து வைக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டான நிலையில வச்சிங்கன்னா அடுத்த வருடம் இன்னுமே உங்களுக்கு மாபெரும் மாற்றங்களாக இருக்கும். ஏன்னா இந்த கிரக அமைவுகள் அந்த அளவுக்கு இருக்கு. அது எந்த அளவு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்க போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக தனுசு ராசி அன்பர்களே, குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க. இப்போ குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் வீட்டில் இருக்காரு. அடுத்தது மூன்றாம் வீட்டில் சனி சொந்த வீட்டில் இருக்கார். கோச்சாரத்துல மூணு ஆறு பதினொன்னில் சனி பகவான் இருந்தால் மிகச்சிறந்த ராஜயோக அமைப்பு உண்டாக்கிடுவார். எப்பேற்பட்ட எதிரியும் நம்மளை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய ஆற்றல் இருக்கும், உங்களுடைய ஸ்பீடு இருக்கும், உங்களுடைய முயற்சிகள் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுல ராகு பகவான் நான்காம் வீட்டில் இருக்காரு, பத்தாம் வீட்டில் கேது பகவான் இருக்காரு. அப்போ இந்த ராகு பகவான் பார்த்தீங்கன்னா சனி சாரம் ஏறி இருக்காரு. அது உங்களுக்கு ஒரு ஹைலைட்டு. குரு பகவான் சாரத்துல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஏறி இருக்கார். அப்போ சனி பகவான் குரு சாரம் ஏறி நிற்க, இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்பு கிரகம், தனுசு ராசிக்கு நட்பு கிரகமாகப்பட்ட செவ்வாய் சாரத்துல மிருகசீரண நட்சத்திரத்துல செவ்வாயும் அதே சாரத்துல நிற்கிறாரு. அதே போல குரு பகவானும் அதே நட்சத்திரத்துல தான் நிற்கிறார். அப்போ இந்த அமைப்பு உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த அமைப்புகள் தொடரும். அப்போ அடுத்த நான்கு மாதங்களில் உங்க வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்கள் தரக்கூடிய அமைவுகள் உண்டாகுது. அது எப்படி உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு விழக்கூடிய இடமே இந்த அமைவு உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல உங்களுக்கு குரு பார்வையும் விழுது. அதே வீட்டில் பார்த்தீங்கன்னா சாரி செவ்வாய் பார்வை அந்த இடத்துல விழுது. அப்போ பாக்கியத்தில் பஞ்சமாதிபதி பார்வை விழுது, பஞ்சமாதிபதி பார்வை பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல விழுது. அடுத்தது பத்தாம் வீட்டில் விழக்கூடிய பார்வை என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய இந்த குரு பகவானின் பார்வை. அப்போ உங்களுடைய தொழிலில் உங்களுடைய வேலையில் அடுத்தது உங்களுடைய செயல் என்னென்ன காரியங்கள் செய்து முடிக்கணுமோ, எதில் அதில் வெற்றி அளிக்கணுமோ அது எல்லாமே இந்த சனி வக்ர நிலை அடைஞ்சி அந்த ஒன்பதாம் வீட்டில் விழக்கூடிய பார்வையாலையும் இது நடக்க போகுது. குறிப்பா தனுசு ராசி அன்பர்கள் யதார்த்தமான குணமும் தெய்வ சிந்தனையும் கர்மாக்கு கட்டு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க நீங்க. இன்னைக்கு வரைக்கும் நீங்க கை காட்டி அந்த வழியில போனவங்க எல்லாமே சக்சஸ்ஃபுல். வாழ்க்கையில லைஃபே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சவங்க உங்களுக்கு வேண்டியவங்களை நீங்க நல்லா இருக்கக்கூடிய தருணத்துல அவங்கள கை கொடுத்து மேலே தூக்கி விட்டீங்க. ஆனால் கடந்த பத்து வருஷத்துல நீங்க பட்ட பாதிப்புகளில், நீங்க பட்ட கஷ்டங்களில் உங்களுக்கு இப்போ இந்த கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் ரொம்ப நெருக்கடிகளுக்கு ஆளான நேரத்தில் அவங்களாம் நினைச்சிருந்தா அசால்ட்டாக உங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணியிருக்கலாம். ஆனால் யாருமே உங்களுக்கு உதவலை, உங்களுக்கு வேண்டியவங்களும் உதவலை, உதவக்கூடிய நிலையில் இருந்தவங்களும் உதவலை, யாருடைய பலமும் உங்களுக்கு பயன்படலை. இப்போவும் உங்கள் சுய பலத்தில் தான் மேலே ஏறி வரணுன்ற முயற்சியில் பாடுபட்டு ஒரு நல்ல ரீஎன்ட்ரியை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. கிடைச்சா உங்களுடைய லைஃப்பில் சாதிச்சு காட்டலான்ற ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு எதிர்பார்த்து நிற்கிறீங்க. அப்பேற்பட்ட நற்குணம் படைச்ச நீங்கள் மற்றவங்களுக்கு, உங்களால் மற்றவங்க வாழ்ந்தவங்க இருக்கலாம், கெட்டவங்க யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறவங்க நீங்கள் இப்போ இந்த கிரக அமைவுகளில் முதலில் உங்கள் தொழிலில் நடந்த பாதிப்புகளை சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஒரு தொழில் நல்லா பண்ணிட்டு வந்தேன், நல்லா போச்சு, ஆனால் திடீர்னு ட்ராப் ஆச்சு, அதுக்குள்ள இன்னொரு தொழில் இன்னொரு இடத்துல ஆரம்பிச்சு அதை அடுத்த கடத்து கொண்டு போகலான்னு பார்த்தேன், இப்போ அதுவும் ட்ராப் ஆகுது. இப்போ தொழில் எல்லாத்தையும் விட்டுட்டு வேலைக்கே போயிடலாம்ன்ற அளவு குழப்பத்தில் இருக்கிறன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் உங்களுடைய நிலையிலிருந்து மீண்டும் ஒரு நல்ல வளர்ச்சி அடைகிறீங்க. நல்ல தொழிலில் ஒரு நல்ல மாற்றங்கள் அடைய போறீங்க. வேலையில் ஒரு மாபெரும் இலக்கு அடைய போறீங்க. வேலையை இழந்து நான் நிற்கிறேங்க, எனக்கு மீண்டும் ஒரு வேலை கிடைக்குமா, நான் செய்துட்டு இருந்த வேலைன்னு ஒரு ரெண்டு மூணு மாதம் தான், அதுக்கு மேலே நீங்கள் வேற வேலையை பாருங்கன்ற அளவுக்கு இங்கே நிலைமை மாறி போயிடுச்சு. இப்போ நான் அடுத்தது ஒரு வேலையை உடனுக்குடன் நான் அடையணும், வாய்ப்புகள் அமையுமானா பத்தாம் வீடு பலம் பெறுது, கவலை வேண்டாம். பத்தாம் வீட்டை குருவே பார்க்கிறார். உங்களுடைய ராசிநாதனே பத்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அவர் உங்களுடைய பஞ்சமாதிபதியினுடைய சுயசாரம், அந்த பஞ்சமாதிபதியினுடைய சுயசாரம் ஏறுறார் குரு பகவான். அப்போது நினைச்சதை முடிப்பீங்க, வேலையில் ஒரு நல்ல இலக்கு அடைவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டிற்கு அதிபதி, உங்களுடைய ராசி பன்னெண்டாம் வீட்டிற்குரிய அதிபதியினுடைய சாரம் ஏறும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே வெளிநாடு வாய்ப்புகள் உண்டாயிடும். ஏற்கனவே வெளிநாட்டிற்கு உண்டான முயற்சி எடுத்து சக்சஸ்ஃபுல் ஆகலை அப்படின்றவங்களுக்கு இப்போ சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆளாயிட்டீங்க, எல்லாமே இங்கே லாஸ் ஆயிடுச்சு, பயங்கரமான கடனாளியாகக்கூடிய நிலைமை ஆகிட்டேன், குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனை, கடன் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே இன்னைக்கு உடைச்சு போச்சு, நான் மீண்டும் இதெல்லாம் எப்படி சரி செய்ய போறேன்னு தெரியலையன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ அது கைக்கூடி வரும். வேலையில் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அரசு சார்ந்த மேன்மைகளும் மாற்றங்களும் மாபெரும் இலக்கம் உங்களுக்கு உண்டாக்கிடும். குறிப்பாக தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்கள் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருந்திருப்பீங்க, உண்மையாக இருந்திருப்பீங்க. ஆனால் அதற்கு கிடைச்ச பரிசு மற்றவங்க செஞ்ச தப்பால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதனால் தேவையில்லாத களங்கங்களை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. இது எல்லாத்தையும் சரி செய்து மீண்டும் உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நல்ல இலக்கு அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிடும். நீங்கள் பெற்ற பிள்ளைகளும் உங்கள் குடும்பமும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாத நிலையில இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ வரக்கூடிய காலங்களில் அது உங்களுக்கு எல்லாம் ஒத்துழைப்பு தரக்கூடிய ஒரு காலம் உங்களுக்கு உருவாகும். பெற்ற பிள்ளைகள் எடுத்த முடிவால குடும்பத்தில் தேவையில்லாத பிளவுகள் உண்டாயிருக்கும். அந்த பிளவுகளிலிருந்து மீண்டும் ஒரு நல்ல நெருக்க ஒரு நல்ல நெருக்கம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடிய தருணத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. கவலைகள் வேண்டாம். எடுத்த முயற்சிகள் சக்சஸ் கிடைக்க போகுது. குரு பகவானது பார்வை உங்களுக்கு தனஸ்தானத்துல விழுது. அப்போ தனம், செல்வம், செல்வாக்கு உண்டாக போகுது. கேட்ட இடத்துல பணம் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லை, லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைச்சி ஒரு சின்ன சின்ன விஷயங்களால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லோன் தடையாய் நின்று இருந்திருக்கும் கடந்த காலகட்டங்களில். அது உங்களுக்கு கைக்கூடி வரும். நட்புகளால் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். நட்புகளால் நல்ல நல்ல ஒரு திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆனால் கடந்த காலகட்டங்களில் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு புரிஞ்சிக்காம உங்கள் மனசை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி உங்கள் பெத்தவங்க, உங்களை சார்ந்தவங்க, உங்கள் கூட பிறந்தவங்க உங்களை ரொம்ப சோதிக்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் நீங்கள் ஆளாக இருந்திருப்பீங்க. அதில் இருந்து மீண்டும் உங்கள் வளர்ச்சியை கண்டு உங்களை ஏன் இப்படி நாம் நினைச்சோமேன்ற அளவுக்கெல்லாமே சில பாதிப்புகளிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலம் வரக்கூடிய காலமாக உங்களுக்கு இருக்கும். கவலைகள் வேண்டாம். எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படக்கூடியவங்க கிடையாது. ஏன்னா வருத்தப்படுவீங்க, ஆனால் பயப்பட மாட்டீங்க. ஏன்னா எப்பவுமே பார்த்துடலாம், எதுவாக இருந்தாலும் நாம் நேர்மையாக தான் இருக்கிறோம். நம்ம விதைக்கிறது தான் முளைக்கும். நினைக்கிறது நல்லது நினைச்சா நல்லதே நடக்கும் நினைச்ச கர்மாக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறவங்க. அதனால் கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு நல்ல ஒரு இலக்கு உங்களுக்கு இருக்குது. ஒரு நல்ல நல்ல வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டங்களில் சரியாக பயன்படுத்தினால் புதுசாக தொழில் தொடங்குவீங்க, வேலை வாய்ப்பு அமையும். டெம்பரவரியாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பர்மனன்ட் ஆகிடும். அதே அது மட்டும் கிடையாம உங்களுடைய வாழ்க்கையில குறிப்பாக சொல்லணும்னா ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நம்பி கொடுத்த பணத்தினால வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை. இன்னும் சிலர் கடன் சுமைகள் அதிகமாகி வட்டிக்கு வட்டி வாங்கி வட்டி கட்டக்கூடிய அளவுக்கு எல்லாமே பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. பிரச்சனை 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 என்னன்னே தெரியல. வாழ்க்கையில ரொம்ப நாளாவே ஒரு விடிவு காலம் கிடைக்குமா, வாழ்க்கையில ஒரு மாற்றம் கிடைக்குமா நினைச்ச உங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமையும். மூன்றில் இருக்கக்கூடிய சனி மாபெரும் தைரியத்தை உருவாக்குவார். அவரது பார்வை சரியா உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் விழுறதுனால குடும்பத்துல சுபகாரியங்கள் சுப விஷயங்கள் விழும். அதே வீட்டில் குரு பார்வையும் விழுது. கண்டிப்பா சொல்றேன், உங்கள் லைஃப்ல நீங்க வாங்கின ப்ராஜெக்ட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூமியோ இடமோ டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால விற்க முடியாம இதை வித்தாதான் பிரச்சனை சால்வ் ஆகும், இதிலிருந்து வெளியில் வர முடியும்னு எதிர்பார்த்த அந்த விஷயங்கள் இந்த நேரத்துல கைக்கூடி வரும்.
நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் இந்த காலகட்டங்களில் இறங்கினால் சக்சஸ் அடைவீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரும். நல்ல ஒழுக்கம், நல்ல குணம், நல்ல கேரக்டராக இருந்தும் கை நிறைய சம்பளம் வாங்கி காரணம் இல்லாமல் திருமண வாழ்க்கை தடையாயிட்டே இருக்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ திருமண வாய்ப்பு கைக்கூடி வரும். குடும்பஸ்தானத்தில் குரு பார்வை விழுது, அதனால அந்த மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். புத்திரபாகிய மேன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். காரணம், குரு பஞ்சமாதிபதியுடைய சாரம் ஏறி இருக்கிறதுனால பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கும். தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். எல்லாத்துலேயுமே ஒரு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு இருக்கும். ஆக வண்டி வாகனங்கள் சார்ந்த அமைவுகள் உண்டாகும். பூமி வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அமையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். இது எல்லாத்துக்குமே ஒரு பேஸாக அமைச்சிருவீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. முயற்சிகளில் எந்தவித சோர்வும் வேண்டாம். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, ரொம்ப எதிர்நீச்சல் போட்டுட்டீங்க, அந்த எதிர்நீச்சலுக்குரிய ஒரு பலன் இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, குடும்பத்தில் சுபகாரியங்கள் செஞ்சீங்க, பிள்ளைகளுக்கு செய்த நல்ல விஷயங்களால் தேவையில்லாத நெருக்கடிகளும் மன அழுத்தங்களும் மனக்குழப்பங்களும் இருந்திருக்கும். படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள் பல சிந்தனைகள்ன்ற அளவுக்கு மன அழுத்தங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு தருணம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமையும். முயற்சிகள் பலப்படுத்துங்க, நூறு சதவீதம் வெற்றிகள் அடைய போறீங்க. ஆக இதுவரைக்கும் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்தே உங்களுக்கு இந்த பலன்கள் இன்னும் அதிகரிக்குமா இல்லை குறையுமான்றது பொறுத்து அமையும். ஏன்னா இது மூன்று பரலுக்கு மேலே ஏழு பரலெல்லாம் இருந்துருச்சுன்னா இது ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி உங்களுக்கு. அதே மூணுக்கு கீழே வந்துட்டு அது நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. அப்படி பார்க்கணுன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, அது நூறு சதவீதம் சக்ஸஸ் கிடைக்கும். ஆக தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.